போராட்டத்தை கைவிட்டு தூய்மை பணியாளர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
வணக்கம். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வரக்கூடிய நிலையில் போராட்டத்தை கைவிட்டு பணியாளர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என தமிழ்நாடு அரசின் சார்பிலும் சென்னை மாநகராட்சி சார்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்களில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் தனியார் நிறுவனத்தின் வாயிலாக கடந்த 16ஆம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதில் 300 தற்காலிக தூய்மை பணியாளர்கள் பணியில் சேர்ந்து பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய முறையின் கீழ் பல்வேறு சலுகைகள் பணியாளர்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதோடு அதற்கான சலுகைகள் என்னென்ன என்பது தொடர்பாகவும் சென்னை மாநகராட்சி சார்பில் அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வருங்கால வைப்பு நிதி, ஊழியம் மற்றும் மருத்துவ காப்பீடு, போனஸ், பண்டிகை கால சிறப்பு உதவிகள், திருமண உதவித்தொகை மற்றும் கல்வி உயர்கல்வி உதவித்தொகை, ஆண்டுதோறும் முழு உடல் பரிசோதனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தொழிலாளர் நலநிதியை பொறுத்தவரையில் திருமண உதவித்தொகை 20,000 வரையிலும், மரண நிகழ்வுக்கான நிதி உதவி உள்ளிட்டவையும் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விடுப்பு மற்றும் விடுமுறை நாட்கள் பலன்களும் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் புதிய முறை மூலம் பல்வேறு சலுகைகள் பணியாளர்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும், இலவச சீருடை, பாதுகாப்பு உபகரணங்கள், காலணிகள், மழைக்கால உடை மற்றும் சுகாதார பொருட்களும் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மாநகராட்சி 100% உறுதி செய்யும் எனவும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பொதுநலன் கருதியும் தங்களது பணி பாதுகாப்பு குறித்த உண்மை நிலையினை புரிந்து கொண்டும் உயர்நீதிமன்ற வழக்குகளின் தீர்ப்பு மற்றும் தொழில் தீர்ப்பாயத்தின் முடிவுகளை எதிர்நோக்கி உடனடியாக வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் எனவும் சென்னை மாநகராட்சி சார்பிலும் தமிழ்நாடு அரசின் தரப்பிலும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.